ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. தைப்பூசத்தில் எல்லாம் நடந்துவிடும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. வரும் தைப்பூசத்திற்குள் உன் கோரிக்கைகள் எல்லாம் அடையப் போகிறாய். இனி உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை துச்சமாக நினைத்தவர்கள் முன் கோபுரத்தின் உச்சத்தில் அமர வைக்கப் போகிறேன். இது தெரியாமல் நீ கண்கலங்குகிறாய். முருகா முருகா என்று நீ நிம்மதி இழந்து தவிக்கின்ற பொழுது எனக்கு மனம் வலிக்கின்றது என் செல்லமே. எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் என் செல்லமே, என்னை நினைத்து உன் வீட்டில் விளக்கேற்று என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஓர் குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இரு. நான் இன்று நேராக உன் கேள்விக்கான பதிலை உன் மனதில் சொல்வேன். நீ என்னிடம் கேட்டதை உன்னிடம் கொண்டு வருவேன் என் செல்லமே. கஷ்டத்தை நினைத்து வருந்தாதே. நீ வெகுளியாக இருக்கிறாய். இதனால் நாளை எதிரிகளால் பெரிய துன்பம் வந்துவிடும் உனக்கு. உன்னை ஆபத்திலிருந்து காக்கவே இப்போதைய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ ஏமாற்றியவர்களிடம் கோபப்படாதே. நீ பாடுபட்டு சேர்த்த நல்ல பெயரும் புகழும் அழிந்துவிடும். மௌனமாக அவர்களிடம் இருந்து நகன்று விடு. ஆகவே உனக்கு காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது. உனக்கான காலங்கள் நிச்சயமாக இனி வருவது நல்ல காலம்தான். ஆம் செல்லமே, வரும் தைப்பூசத்தன்றுக்குள் உனக்கானது நல்ல செய்தியை கேட்பாய். உன் கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். உலகில் உண்மையான உறவு உன்னை என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவற்றை எல்லாம் செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியை தரும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே மன மகிழ்ச்சி வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி நலமாக வைத்துக்கொள்ள முயன்று கொண்டிருக்கின்றேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு என் செல்லமே. நான் இருக்கிறேன். ஒரு நிமிடம் கூட விடாமல் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உன் கனவை எலமா எல்லாவற்றையும் பூர்த்தி செய்யப் போகிறேன். ஆசீர்வாதங்கள் வழங்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. ஆம், வரும் தைப்பூசத்திற்குள் உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே.
நான் உன்னை காப்பது எனது கடமை அல்லவா? என் செல்லப்பிள்ளை உன்னை காப்பது என் கடமை அல்லவா? உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் நன்கு அறிவேன். உன் துன்பத்தில் கடைசி நாளேதான் ஆகப் போகிறது. நிச்சயமாக இழந்ததை எண்ணி வருந்தாதே. நீ இதுவரை எதிர்பார்த்து இருந்த உன் மனதுக்கு பிடித்த ஒன்று உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத திடீர் திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழப்போகிறது. நீ நினைத்த அந்த திருப்பங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கப் போகிறது என் செல்லமே. நீ சகல சௌபாக்கியமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீ புதிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கான வாசலை நான் திறந்து வைத்து விட்டேன். காத்திரு. நான் உன்னையும் உன் குடும்பத்தினர் அனைவரையும் ஆசீர்வதித்து விட்டேன். தடையற்ற சுபகாரியம் ஒன்று உன் வீட்டில் இனிதாக நடக்கப் போகிறது. என் ஆசீர்வாதத்தினால் உன் வீடு செல்வ செழிப்போடு இருக்கப் போகிறது. செழிப்பான வளமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் என் பிள்ளையை இரவு பகலாக இரவு பகலாக காத்து கொண்டிருக்கிறேன். நீ நினைப்பதையும் நீ காணும் அனைத்து நல்ல கனவுகளையும் நன்கு அறிவேன். அவை அனைத்தையும் நிறைவேற்றித் தரப்போகிறேன். இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் பெறப்போகிறாய். யாருக்கும் தீங்கு நினைக்காத உன் நல்ல மனத்திற்கு நல்லதுதான் நடக்கும். இது உன் சிறந்த பக்திக்கு இந்த முருகப்பெருமான் கொடுக்கும் அன்பு பரிசு. தேவையான அனைத்தும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். விரைவில் என் அற்புதத்தை நீ உணர்வாய். உன்னிடம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. செல்வங்கள் சேரும் நேரம் வர வரப்போகிறது. வெகு விரைவில் உன் இல்லத்தில் நான் தரிசனம் தருவேன். ஆம் செல்லமே, நம்பிக்கையோடு காத்திரு. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனது வளர்ச்சியை தடுக்க எப்போதும் சில தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். இதை நீ முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தடைகளை எல்லாம் எதிர்த்து போராடி வந்தால்தான் வெற்றி உனக்கு உன் கையில் கிடைக்கும். உன்னால் முன்னேறி வர முடியும் உன் உன்னுடைய வாழ்க்கையில். நான் சொல்வதை கவனமாக கேள். நேரத்தை வீண் வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் அதில் பயணம் செய். நிச்சயமாக வெற்றி உன்வசமாகும். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டு விடலாம். நமது நோக்கமும் எப்பவும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியாவது உன்னால் தொட முடியும். உனக்காக, உன் வாழ்க்கைக்காக இந்த முருகப்பெருமான் எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. முருகா முருகா என்று தினந்தோறும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே வா.
என்னுடைய கந்தசஷ்டி கவசம் உன் காதில் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். புரிகிறதா? என்னுடைய பக்தி பாடல்களை தினமும் காலையில் எழுந்தவுடன் கேள் என் செல்லமே. அது உனக்கான மன நிம்மதியை கொடுக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் கண்ணீரை நான் துடைப்பது உறுதி. எல்லோர் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியாது. நீதி கிடைக்கும் என்று நம்பி என்னை நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன் யாரையும். அவர்களுக்கு திருந்துவதற்கு சில அவகாசம் தருவேன், சில காலங்கள் தருவேன். ஆகவே எந்த ஒரு காரியத்திலும் தடுமாற்றம் அடைய வேண்டாம். தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. தருவதற்கு நானும் பெரு பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. ஆம் செல்லமே, வரும் தைப்பூசத்திற்குள் உனக்கானது நல்லதொரு நிகழ்ச்சியை உன் முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வந்து நான் உனக்காக அருள்பாலிப்பேன். பெறுவதற்கு தயாராக இருந்து கொள் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. ஆம், உன்னை தேடி எதற்கு வந்தேன் தெரியுமா என்று அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரவும் உனது துயரங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கவும் தான் இந்த முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். உனக்கான நல்லதொரு செய்தியும் கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷப்படு. நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். அதே நேரத்தில் வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிச்சலுடன் தாண்டிச் செல், கடந்து செல். நகராமல் அதே இடத்தில் நிற்காதே. எதையும் எதிர்கொள் என் செல்லமே. என்ன ஆனாலும் சரி, உனக்கான நல்ல ஒரு நல்லதொரு தீர்வு தான் கிடைக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.